அஜித்குமார் படுகொலை வழக்கு மிகவும் உணர்ச்சி பூர்வமான ஒரு வழக்காக, தேசிய அளவில் கவனத்தை ஈர்க்கிற ஒரு வழக்காக மாறியிருக்கிறது. அந்த வழக்கில் தொடர்புடையவர்கள், அதாவது சாட்சியங்களாக இருக்கக்கூடியவர்கள் அஞ்சும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. நான் சென்றிருந்த போது கூட என்னிடத்தில் இந்த தகவலை பகிர்ந்து கொண்டார்கள். நீங்கள் குறிப்பிட்ட அந்த நபர்களை நான் சந்திக்கவில்லை, காணவில்லை. ஆனால் அங்கிருந்தவர்கள் அஜித்குமார் குடும்பத்திற்கே அச்சுறுத்தல் இருக்கிறது, பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னார்கள். எனவே தமிழ்நாடு அரசு, குறிப்பாக காவல்துறை, அஜித்குமார் குடும்பத்திற்கும் அந்த வழக்கின் சாட்சிகளுக்கும் உடனடியாக பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு ஆயுதம் தாங்கிய போலீசார் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், அதே போல அந்த திருப்புவனம் அஜித்குமார் மேல புகார் கொடுத்த அந்த நிக்கிதா வந்து தற்போது வரையும் தலைமறைவில் இருக்காங்க. அவங்க மீது இதுக்கு ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலையை வாங்கி தருவாங்க எழுந்த மோசடி புகார்லாம் இருக்கு. இது குறித்து
அவர் மருத்துவர் அல்ல, அவர் ஒரு PhD முடித்தவர் என்று தெரிய வருகிறது. டாக்டர் நிகிதா என்பவர். அவருடைய குடும்பத்தினர் மீதே பண மோசடி வழக்கு இருப்பதாகவும் இப்போது ஊடகங்களில் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அவருடைய இந்த நடவடிக்கைகள் குறித்து புகார் பெற்று உரிய விசாரணை நடத்த வேண்டிய தேவை உள்ளது. அவர் அந்த கோவிலுக்கு நகையை கொண்டு வந்தாரா என்கிற சந்தேகம் இப்போது எழுப்பப்படுகிறது. ஆகவே அந்த பின்னணியை கண்டறிய வேண்டியது இந்த வழக்குக்கும் அவசியமானதாக தெரிகிறது. அவருக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் நீதிமன்றத்திலே அரசு தரப்பில் அது மறுக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற கேள்விகள் அவரை சுற்றி ஏராளம் எழுந்திருக்கிற சூழலில் தனி வழக்காக பதிவு செய்து அவரை விசாரிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது.